வணக்கம். உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு. யோக பயிற்சி அதிகம் செய்கிறவர்களுக்கான பதிவு இது. உடம்பு ரொம்ப உஷ்ணம் கண்டா பஞ்சகல்ப மருந்தை தடவி வெது வெதுப்பான வெந்நீரில் குளியுங்கள். பெண்களாக இருந்தால் அந்த பஞ்சகல்ப மருந்தில் என்ன கலந்துருக்குன்னு நான் முன்கூட்டி முன்னாடி வீடியோவில் பதிவிட்டிருக்கேன். பெண்களாக இருந்தால் கஸ்தூரி மஞ்சளை கம்மி பண்ணிக்கணும், அதிகமாக்கணும். ஆண்களாக இருந்தால் குறைவாக வச்சுக்கணும். வேப்பமுத்து, நெல்லி தோல் நிற்கிற சிதைப்பகுதி காய்ந்தது, கடுக்காய், வெள்ளை மிளகு, கஸ்தூரி மஞ்சள், இந்த 5 தான் பஞ்சகல்ப மருந்து. இது அளவோடு சேர்த்து அரைச்சி வச்சிங்க. பெண்கள் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சளை அதிகமாக சேர்த்துங்க, ஆண்கள் கஸ்தூரி மஞ்சளை குறைவாக சேர்த்துங்க. இதை பசும்பாலோ இல்லை எந்த பால் கிடைக்குதோ எடுத்துக்கொள்ளுங்கள். பசும்பால் முக்கியம். அதில் அளவுடன் எடுத்து மிதமான சூட்டில் காய்ச்சி அதை வெது வெதுப்பாக சூட்டில் இருக்கும்போது உச்சந்தலையில் தடவி 1 மணி நேரம் கழித்து இல்லை அரை மணி நேரம் கழித்து வெந்நீரில் குளிக்கணும். முக்கியமானது வெந்நீர் தான் குளிக்கணும். காலைல 6:30லேருந்து 7:30க்குள்ளே அந்த காலைல மட்டும்தான் குளிக்கணும். முடியாதவங்க மத்தியான வேலையில் குளிங்க. பகல் தூக்கம், உடல் உறவு, புளிப்பு, காரம் உணவுகளை தவிர்க்க வேண்டும். வெயிலில் சுற்றக்கூடாது. இந்த குளிக்கும்போது மட்டும் புருவ மத்தியில் இல்லை அண்ணாக்கு மேலே மனதை வைத்து உச்சந்தல்ல தண்ணி ஊற்றணும். இது சூட்டை குறைக்கும், யோக சூட்டை குறைக்கும், முடி கொட்டுறதை நிறுத்தும், கண் படலத்தை நிறுத்தும். நிறைய சொல்லியிருப்பாங்க, அதை பற்றி விளக்கம் தேவையில்ல. இந்த யோகா சூடு எப்படிப்பட்டது அப்படி என்பது அனுபவிப்பதற்கு தான் தெரியும். அந்த அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெளிவான புரிதல் இருக்கும். சில பேர் பஞ்சகல்பம் போட்டு குளிக்கிறேன், கரிசலாக்கண்ணி டீ அந்த மாதிரி கஷாயம், சூரணம், லேகிலாம் சாப்பிட்றேன், தியானம் பண்ணுறேன், ஆனால் ஒரு முன்னேற்றமும் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு குறிப்பு சொல்கிறேன். பின்பற்றுவது என்பது வேறு, அதை தற்கொலை என்பது வேறு. இது ரெண்டும் ஒன்றாயிடக்கூடாது. வள்ளல் பெருமானும் அகத்தியரும் போகரும் இந்த கரிசலை பற்றி மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்லியிருக்காரு. பஞ்சகல்ப மருந்தை இவங்க 3 பேர் சொல்லியிருக்காங்க. இன்னொன்றும் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன ஔஷதம், அதாவது மருத்துவத்தை மட்டுமே பயன்படுத்திக் கொள்ளுங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வள்ளலாரை பின்பற்றுறாங்க. வள்ளலார் மாதிரியே ட்ரெஸ் போட்டுக்கிறது, வள்ளலார் என்ன சொன்னார்னே தெரியாமல் அதையே திரும்ப திரும்ப பேசுறது, எதுக்கு கடைப்பிடிக்கிறேன்னு தெரியாமலே கடைப்பிடிக்கிறது. உங்களை உணரக்கூடிய விஷய ஞானங்களுக்கோசம்தான் அவங்க இதெல்லாம் சொல்லி வச்சு சென்றிருக்காங்க. அதை நீங்கள் புரிஞ்சு தெரிஞ்சு உணர்ந்து யோகா பயிற்சியில் நீங்கள் ஆழ்ந்து போங்க. நாடி சுத்தி பிராணாயாமம் சரியான பயிற்சி முறையில் நீங்கள் பண்ணும்போது நாடி சுற்றி குரு நேரடி பயிற்சியில் கற்றுக்கொள்ளுங்க. இந்த ஆகினா தீட்சை வாங்கினவங்களுக்கு துடிப்பு இல்லாதவங்களுக்கு துடிக்கும், அற்புதமாக துடிக்கும் இந்த நாடி சுற்றி மூச்சு பயிற்சி. இந்த பஸ்திரிகா அப்படின்ற ஒரு பயிற்சி இருக்குது. அதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த துடிப்பு இன்னும் நல்லா வேலை செய்யும். இந்த மூச்சை இழுத்து அடைக்கின்ற பயிற்சி முறை கும்பகம் செய்யாதீங்க அதிகமாக. தீட்சை வாங்கினவங்க அதிகமாக செஞ்சிங்கன்னா சூடாகவும் தலைவலிக்கும். இந்த யோகச்சூட்டை பற்றி நான் பேசின்னு இருக்கேன். இந்த நாடி சுத்தி என்பது குறைஞ்சதுக்கு இடது இந்த பக்கம் மாற்றி மாற்றி செய்யணும். செய்யும்போது உங்களுக்கு சூடு காணும். இடது பக்கமாக செய்யும்போது உங்களுக்கு சூடு குறைவாக இருக்கும், வலது பக்கமாக செய்யும்போது சூடு அதிகமாக இருக்கும். அப்போது இடது பக்கம் 20 செய்யணும், வலது பக்கம் 15 தான் செய்யணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இடது நாசி 20 செய்யணும், வலது பக்கம் 15 செய்யணும். இந்த கணக்கில் நீங்கள் நாடி சுத்தி பண்ணுங்கள். நாடி சுத்தி தெரியலாம் நிறைய பதிவிட்டிருப்பாங்க. என்னோட ஆசான் கற்றுக் கொடுத்த நாடி சுத்தி நான் இதில் பதிவிட விரும்பலை, நேரடியாக கற்றுத்தருகிறேன். ஏன்னா இது ரகசியமாக இருந்தால் தான் அதை பாதுகாக்க முடியும். இந்த நாடி சுத்தி பிராணாயாமம் அற்புதமான ஒரு ஆற்றலை கொடுக்கும். புருவ மத்திய அழுத்தம் கொடுத்து துடிப்பு ஏற்படுத்தும். சில நாட்கள், சில மணி நேரங்களில், சில நாட்களிலே உங்களுக்கு ஒரு தனித்துவமான ஒரு விஷய ஞானத்தை உங்களுக்கு காட்டும். இது குருகுல வழிமுறையில் கற்றுக்கொள்வதால் அந்த சில நிபந்தனை இருக்கிறதால நான் பதிவிடலை. இந்த பலனை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த பஸ்திரிகா பயிற்சி மூச்சு இழுத்து இப்படி விடுவாங்க, மூச்சு இப்படி இழுத்து இப்படி விடுவாங்க. அப்படி விடக்கூடாது, இப்படி மூச்சு இழுத்து அப்படி விடணும்.
மூச்சு நல்லா இருக்கணும். கரெக்டாக இந்த காதுக்கு நேராக இப்படி வரணும். மூச்சை இழுத்து இப்படி விடணும். இங்கே இருக்கணும் தாடை. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த விசுத்தி சக்கரத்தை பற்றி நான் பதிவிட்டிருக்கிறேன். ரொம்ப அற்புதமான சக்கரம், வேலை செய்யும், நல்ல பிராண சக்தி கிடைக்கும். நீங்கள் இப்படி பண்ணுறதால எந்த ஒரு ஆற்றலும் குறைவாக தான் இருக்கும், ரொம்ப குறைவு. இது இந்த கையை கூப்பினா மாதிரி இப்படி பண்ணி இப்படி விடணும். இது ஜிம்மில் நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த பாடி விரிவடையும். இந்த தம்பிள்ஸ் வச்சு பண்ணுவாங்க. இந்த மாதிரி கும்ஃபு, கலாரி இந்த பயிற்சிலாம் இது இருக்குது. இது வர்மக்கலையில் இது முக்கியமான பயிற்சியாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நான் செஞ்சுன்னு இருக்கேன், நிறைய பேர் கற்றுக் கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கும். நீங்கள் இப்படி செய்கிறத நீங்கள் இப்படி செய்யுங்க. இது கரெக்டுன்னு நான் சொல்ல வரல. யாருக்கு எப்படி செட் ஆகுதோ அதை செய்யுங்க. பஸ்திரிகா. இதே மாதிரி மூச்சை இழுத்து அடக்குவதை நான் சொல்லியிருக்கேன். அடக்குனீங்கன்னா உங்களுக்கு சூடு இன்னும் அதிகமாகிடும். அதனால் இந்த யோகச்சூடு ஓரளவுக்கு உடலை பாதிக்கும். ஆனால் காமச்சூடு அனைத்தும் பாதிக்கும். கோபச்சூடு மற்றவரையும் சேர்த்து பாதிக்கும்னு சொல்லுவாங்க. யோகம் செய்கிறவங்களுக்கு இயற்கையாகவே கோபம் வரும். அந்த கோபம் பார்த்தா கொஞ்சம் இறக்கமாகவும் இருக்கும். இது சூட்டை எப்படி தணிக்கணும்னு சொல்லியிருக்கேன். முன்ன எளிமையானது. பூண்டு, சின்ன வெங்காயம், புளி, காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய் இதெல்லாம் முற்றிலும் தவிர்த்தீங்கன்னா, புளி இதை முற்றுமா அப்படியே தவிர்த்திங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சின்னு வந்துட்டிங்கன்னா இந்த சூடு உடம்புல தாங்கும். இந்த யோகா பயிற்சி முறையாக செய்து வந்தீங்கன்னா இந்த புருவ மத்திய ரொம்ப அழுத்தம் கொடுக்கும். தீட்சை வாங்காதவங்களுக்கே இந்த அழுத்தம் கொடுக்கும். நாடி சுத்தி கரெக்டாக செய்கிறவங்களுக்கு. அதனால் தீட்சை வாங்கினவங்களுக்கு குறைவாக செய்யுங்க, தீட்சை வாங்காதவங்க அதிகமாக செய்யுங்க. உங்களை பற்றிய புரிதல் ஏற்படுத்த கொள்ளக்கூடிய விஷய ஞானங்களை மட்டுமே நீங்கள் சிந்திங்க. வள்ளலார் இப்படி இருப்பார், பட்டினத்தார் இப்படி இருப்பார், அருணகிரிநாதர் இப்படி இருப்பார். அவங்கள வணங்குறத விடுங்க. அவங்க சொன்ன வேண்டியதை சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். உங்களை உணரக்கூடிய விஷய ஞானங்கள் ஃபார்முலா, அவங்களோட அனுபவங்கள் அதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது உங்களுக்கு எப்படி உதவும்னா நீங்கள் பயிற்சி செஞ்சு தான் உதவும். அவரை வச்சு வணங்குறதும், அவரை கும்பிடுறதும், அவர் கோயிலுக்கு போகிறதும், அவரை பற்றி பெருமையாக பேசுவதும் தவறில்லை. அதே கதியாக இருக்காதீங்க. மூச்சில் கதியை, இதுதான் மூச்சு, மூச்சு தான் கதி, அதிலே கதியாக இருங்க. அதனால தான் வள்ளல் பெருமான் ஃபோட்டோ எடுக்க விடலை, சிவானந்த பரமஹம்சரும் ஃபோட்டோ அதிகமாக எடுக்க விடலை. ஏன்னா தன்னை வணங்கிட போகிறாங்கன்னு. உங்களை நீங்கள் உணரக்கூடிய விஷய ஞானங்களே இந்த பயிற்சி முறையில் தான் இருக்குது. தீவிரப்படுத்துங்க. காலை 1 மணி நேரம், நேரம் கிடச்சுன்னா மதியானம் 1 மணி நேரம், மாலை 5:30லேருந்து 6:30க்குள்ளே 7:30க்குள்ளே பண்ண ஆரம்பிங்க. 3 வேளை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள இந்த புரிதல் ஏற்படும். ஒரு நாள் பயிற்சி, 2 நாள் பயிற்சி, 10 நாள் பயிற்சி, இந்த மாத கணக்கு பயிற்சியில் நீங்கள் போய் பணத்தை வீணடிக்காதீர்கள். சித்த மகான்களும் யோகிகளும் இலவசமாக கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்கன்னா வைராகியம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான். நீங்கள் வைராகியம் ஏற்படுத்திங்க, உங்கள் குரு தானாக தேடி வருவார். புரியுதுங்களா? இது எளிமையான பயிற்சி முறை. நாடி சுற்றி பஸ்திரிகா பயிற்சி. இந்த உணவு முறையில் சரியாக இருந்து இந்த பஞ்சகல்ப மருந்து வாரம் ஒரு நாள் பயன்படுத்தி வாங்க. அற்புதமான நிகழ்வு காணும். நன்றி, வணக்கம்.